வணக்கம். VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube channel. GAZETTE OF INDIA நகலுடன் கமுட்டேஷன் பிடிப்பு காலம் குறைப்பு பற்றிய பொய்த் தகவல் என்பது வாட்ஸ்அப் குரூப்புகளில் பகிரப்பட்டு பரப்பப்பட்டு வருகின்றது. False message in WhatsApp group. அதாவது கெஜெட்டி ஆஃப் இந்தியா நகலுடன் சேர்த்து கமுட்டேஷன் பிடிப்பு காலம் குறைப்பு என்பதை சம்பந்தப்படுத்தி அந்த பொய்யான தகவல் என்பது பகிரப்பட்டு பரப்பப்பட்டு வருகின்றது. உண்மையில் அந்த கெஜெட்டி ஆஃப் இந்தியா அதில் இருப்பது யாதெனில், Pension Fund Regulatory and Development Authority notification, National Pension System பற்றி ஒரு அமெண்ட்மெண்ட்டு தான், திருத்தம். ஆனால் இந்த கெஜெட்டி ஆஃப் இந்தியா நகலுடன் கமுட்டேஷன் பீரியட் ரிக்கவரி பீரியட் குறைப்பு, அதாவது கமுட்டேஷன் பிடிப்பு காலம் குறைப்பு என்பதை சம்பந்தப்படுத்தி இந்த பொய் தகவல் என்பது பகிரப்பட்டு பரப்பப்பட்டு வருகின்றது. இது எப்படி பரப்பப்பட்டு வருகின்றது என்றால், Good news, reassuring good news, pension commutation recovery period relaxed the Supreme Court அப்படின்னு சொல்லி அது கீழே ஒரு ஆர்டரை கொடுத்துருக்குறாங்க. நல்ல செய்தி, நம்பிக்கையூட்டும் நல்ல செய்தி, ஓய்வூதியம் மாற்றுத்தொகை மீட்பு காலம் தளர்த்தப்பட்டுள்ளது சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்ச நீதிமன்றம் ஒன்று ஒருவருடைய சிவில் ரிட் பெட்டிஷன் நம்பரையும் கொடுத்துருக்குறாங்க. 2490 case number 8222/2024. அதாவது இதில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த 2490 case number 8222/2024 என்பது இந்த பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ண கேஸ் தான் இது. இதற்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. கமுட்டேஷன் பீரியட் பிடிப்பு என்பது 15 ஆண்டுகள் 180 மாதம். ஆனால் அது குறைப்பு என்பது அந்த பொய் தகவல் என்பது பரப்பப்பட்டு வருகின்றது. இந்த குறைப்பு பற்றிய எந்த விதமான மத்திய அரசின் ஆணை என்பது இதுவரை வெளிவரவில்லை. ஆகையால் இப்படிப்பட்ட பொய்யான தகவல்களை பரப்புதல் வேண்டாம். உண்மைத்தன்மை அறியாமல் செய்திகளை பகிர பரப்ப வேண்டாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.